இந்த ஜாதகருக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப ஐம்பத்தி நாலு வயசு நடக்குதுங்க. ஆக்சுவலா இவர் வந்து நம்மகிட்ட வரும்போது ஜாதகத்தை வந்து கொடுத்தாரு பார்க்க சொல்லி. இப்ப நம்ம வந்து பார்த்தோம். பார்த்த உடனே பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இப்ப நடக்கக்கூடிய திசை என்ன பாருங்க, guru திசை போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா எடுத்தோடனே நம்ம பார்க்க வேண்டியது என்ன திசை ஓடுது, என்ன புத்தி ஓடுது, அதுதான் நம்ம வந்து முக்கியமா பார்க்கணும் ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்க வேண்டியது லக்னம். லக்னம் வந்து எப்படி இருக்கு, இந்த மூன்று விஷயத்த முக்கியமா ஒரு ஜாதகர் வந்து கொடுத்தோன்னே இந்த மூன்று விஷயத்த நம்ம முக்கியமா பார்க்கணும். அப்ப திசை என்ன திசை ஓடுது சார்? குருவோட திசை ஓடுது. அந்த guru பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அப்ப guru நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது நாலு பத்தாம் பாவத்தை காமிக்குது. அப்ப இது பாத்தீங்கன்னா லக்ன தசை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது லக்னத்துல இருக்கக்கூடிய கிரகம் தசாநாதனாக வந்து வந்துச்சு அப்படின்னா இதுக்கு பேரு வந்து லக்ன தசை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, guru வந்து சனியோட சாரத்துல இருக்கிறனால அது நாலு பத்தை காமிக்கும். இந்த லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகரினுடைய சிந்தனை. அது மட்டும் இல்லாம ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது சம்பவம், அது நடந்தே தீரும் அப்படி.